அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சித்தர் திருமூலர் ஆசிரமத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சவாசன நித்திரை. அதாவது இப்போ இந்த பரபரப்பான வாழ்வியல் முறையில் நாற்பது வயசை தாண்டின எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆழ்ந்த தூக்கம் வர்றதில்லை. இந்த ஆழ்ந்த தூக்கம் இல்லாததுனால பல பேர் ஸ்லீப்பிங் டேப்லெட்டு போட்டு தான் தூங்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அந்த ஸ்லீப்பிங் டேப்லெட் இல்லாமல் இயற்கையான உறக்கத்துக்கு உண்டான ஒரு பயிற்சி முறையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த உறக்கம், உறக்கத்தினால உடலுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். அதாவது நம்முடைய உடல் வந்து மூன்று பெரும் பிரிவுகளாக இருக்கு. முதல்ல கண்ணுக்கு தெரிகிற உடல், அடுத்து கண்ணுக்கு புலப்படாது உணரப்படக்கூடிய மனம், அடுத்து சூட்சம நிலையில இருக்கக்கூடிய உயிர். இதுல இந்த உடலுக்கு சக்தியை கொடுப்பது உணவு, இந்த மனதிற்கு சக்தியை கொடுப்பது பிராணன், அதாவது மூச்சு. நம்முடைய உயிருக்கு சக்தியை கொடுப்பது அன்பு, அன்புங்கிற ஒரு ஜீவகாருண்யம். இதுல இந்த உறக்கம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு தேவையான பிராண ஆற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஓய்வு நிலை தான் உறக்கம். நீங்க ஆழ்ந்து உறங்கும் போது பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னா இயல்பான சுவாசம்தான் நடக்கும். நீங்க உறங்குற மனுஷனை நல்லா கவனிச்சு பாருங்க, ஆழ்ந்த சுவாசம்தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த சுவாசமானது உடலுக்கு தேவையான எல்லையற்ற துவர்ப்பு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. நம்ம சாப்பிட்ற சுவையில துவர்ப்பு தான் உடலுக்கான இரத்த ஓட்டத்தை கட்டமைக்கக்கூடியது. அந்த துவர்ப்பு நாம இழுக்கிற சுவாசத்துல அதிகமா உண்டு.
ஸோ நம்ம ஆழ்ந்து தூங்கும் பொழுது உடலுக்கு தேவையான நல்ல பிராணன் கிடைக்கும், இரத்த உற்பத்திக்கு தேவையான துவர்ப்பு ஆற்றல் கிடைக்கும். மனமானது எண்ணங்கள் அற்ற நிலையில ஒடுங்கும் பொழுது தேவையில்லாத மனதின் எரிவு நிலைன்னு சொல்லக்கூடிய டென்ஷனும் குறையும். நல்ல தூக்கம் அப்படிங்கிறது கனவுகள் இல்லாத நிலைதான் ஆழ்ந்த உறக்கம்னு சொல்றது. நமக்கு கனவுகள் அதிகமா வருதுனாலே நமக்கு ஆழ்ந்த உறக்கம் வரலன்னு தான் அர்த்தம். கனவுகள் வர வர தூக்கத்திலேயே நம்ம மனமானது அதீத அழுத்தத்துல இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால கனவுகள் இல்லாத ஆழ்ந்த உறக்கம்தான் சவாசன தியான நிலை. ஸோ இந்த சவ ஆசனத்துல நீங்க உறங்கும் பொழுது நீங்க எந்த ஒரு தூக்க மாத்திரையும் இல்லாமல் ஆழ்ந்து உறங்கலாம். இந்த நிலையில நீங்க உறங்கும் பொழுது ஆறு மணி நேரம் சாதாரண மனிதர்கள் தூக்கத்துல கிடைக்கக்கூடிய பலன் நீங்க ஒரு மணி நேரம் தூங்கினாலே போதும், உடலுக்கு முழுமையான ஓய்வு கிடைக்கும். எந்த ஒரு ஸ்லீப்பிங் டேப்லெட்டும் தேவையே கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளை ஆழ்ந்த உறக்க நிலைக்கு கொண்டு போக கூடியது தான் இந்த சவாசன ஆழ்நிலை தூக்க பயிற்சி. இந்த ஆழ்நிலை தூக்க பயிற்சியானது வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இரண்டு நாள் ஆன்லைன் வகுப்பு நடைபெற இருக்கு. இந்த வகுப்புல நம்ம உடலை வந்து முழுமையா ஆழ்நிலை உறக்கத்துக்கு தயார்படுத்தக்கூடிய இது முழுக்க முழுக்க ஆன்லைன் பயிற்சி தான். நீங்கள் வீட்டில் இருந்தவாறே இதை எளிமையாக கற்றுக்கிடலாம். இதை நீங்கள் கற்றுக்கிட்டாலே போதும், நீங்கள் படுத்த உடனே தூக்கம் வரும். அதே மாதிரி தூங்கும் பொழுது இடையில இடையில எந்திரிச்சு பாத்ரூம் போகிறது, சில தேவையில்லாத கனவுகளால் பதறி எந்திரிக்கிறது, எந்த ஒரு இடையூறுமே இருக்காது. ஸோ இந்த அற்புதமான தூக்க கலையை அன்பர்கள் அனைவரும் கற்று உங்கள் உடலுக்கான எல்லையற்ற ஆற்றலை கொடுக்கக்கூடிய இந்த ஓய்வு நிலையை கற்று உடலை ஆரோக்கியமாக பாதுகாக்க அன்பர்கள் அனைவரையும் இந்த பயிற்சிக்கு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாயனம்.